நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த காற்றிலே அடுத்து வந்து காதிலே வீச இருப்பது ஒரு கவிதை. இந்த கவிதையை எழுதியவர் அன்பு சகோதரி, அன்பு கவிஞர் கவிதாயினி, ஜெர்மனியில் இருந்து ரஞ்சினி சந்திரமோகனாகிய பாவலர்மணி நிலவழகன். அந்த நல்ல உள்ளத்துக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டு நான் இப்போது கவிதைக்குள் செல்கின்றேன். வாருங்கள், என்னோடு நீங்களும் கைகோர்த்து பயணிப்போம். கவிதை: கணவன் மனைவி உறவு எப்படி இருக்க வேண்டும்? கணவன் பாலெனில் அதில் கலக்கப்படும் தண்ணீரைப் போல் இருந்திட வேண்டும் மனைவி. கணவன் பால் எனில் அதில் கலக்கப்படும் தண்ணீரைப் போல் இருந்திட வேண்டும் மனைவி. பாலில் எவ்வளவுதான் தண்ணீர் கலந்தாலும் தண்ணீரை தனியே பிரித்து காட்டும் குணம் பாலுக்கு இல்லை. பாலில் எவ்வளவுதான் தண்ணீர் கலந்தாலும் தண்ணீரை தனியே பிரித்து காட்டும் குணம் பாலுக்கு இல்லை. பாலை தனியே காட்டும் குணம் தண்ணீருக்கு இல்லை. பாலை தனியே காட்டும் குணம் தண்ணீருக்கு இல்லை. தண்ணீர் கலந்த பாலை அடுப்பில் வைக்கையில் தண்ணீர் நீராவியாகி பிரிந்து செல்ல அதை தாங்கா பால் கோபத்தால் பொங்கி எழுந்து மேலே வரும். பொங்கி வரும் பாலில் சிறிது தண்ணீர் தெளிக்க தன்னை விட்டு சென்ற தண்ணீர் தன்னிடம் திரும்பியதும் பால் கோபம் தணிந்து பாத்திரத்தில் அடங்கும். தண்ணீர் கலந்த பாலை அடுப்பில் வைக்கையில் தண்ணீர் நீராவியாகி பிரிந்து செல்ல அதை தாங்கா பால் கோபத்தால் பொங்கி எழுந்து மேலே வரும். பொங்கி வரும் பாலில் சிறிது தண்ணீரை தெளிக்க தன்னை விட்டு சென்ற தண்ணீர் தன்னிடம் திரும்பியதும் பால் கோபம் தணிந்து பாத்திரத்தில் அடங்கிவிடும். அணைப்பதும் அடங்குதலுமே வாழ்க்கை. அணைப்பதும் அடங்குதலுமே வாழ்க்கை. கணவனும் மனைவியும் ஒருவருக்குள் ஒருவர் அடங்கி இருக்கும் வரையில் தான் குடும்பம் என்னும் நெருப்பு அணையாமல் இருக்கும். கணவனும் மனைவியும் ஒருவருக்குள் ஒருவர் அடங்கி இருக்கும் வரையில் தான் குடும்பம் என்னும் நெருப்பு அணையாமல் இருக்கும். புரிந்து கொள்ளும் காலம்தான் வாழ்க்கையின் வசந்த காலம். புரிந்து கொள்ளும் காலம்தான் வாழ்க்கையின் வசந்த காலம்.
எத்தனை காலம் வாழ்ந்தோம் என்பதை விட எப்படி வாழ்ந்தோம் என்பதே வரலாறு. எத்தனை காலம் வாழ்ந்தோம் என்பதை விட எப்படி வாழ்ந்தோம் என்பதே வரலாறு. நன்றி நன்றி அன்பு சகோதரி, அற்புதமான கவிதையை அனுப்பி வைத்திருக்கின்றீர்கள். வாழ்த்துக்கள். மீண்டும் மீண்டும் உங்களை சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில் விடைபெறுகின்றேன் இப்போது உங்களிடமிருந்து. மற்றும் அன்பான அன்பு நெஞ்சங்களே, உங்களிடமிருந்து விடைபெற்று மீண்டும் சந்திப்பேன். இது RGR மோகன். பிரிவோம், சந்திப்போம். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe.
கணவன் மனைவி உறவு எப்படி இருக்க வேண்டும்? கணவன் பால் எனில் அதில் கலக்கப்படும் தண்ணீரை போல் இருந்திட வேண்டும் மனைவி.
பாடலின் தயாரிப்பு Canadian Tamil Kaathe. பாடலின் தயாரிப்பு Canadian Tamil Kaathe. பாடலின் தயாரிப்பு Canadian Tamil Kaathe.
பாலில் எவ்வளவுதான் தண்ணீர் கலந்தாலும் தண்ணீரை தனியே பிரித்து காட்டும் குணம் பாலுக்கில்லை, பாலை தனியே காட்டும் குணம் தண்ணீருக்கு இல்லை. கணவன் மனைவி உறவு எப்படி இருக்க வேண்டும்? கணவன் பால் எனில் அதில் கலக்கப்படும் தண்ணீரை போல் இருந்திட வேண்டும் மனைவி. தண்ணீர் கலந்த பாலை அடுப்பில் வைக்கையில் கண்ணீர் நீராவியாக பிரிந்து செல்ல அதை தாங்காப்பா கோபத்தில் பொங்கி எழுந்து மேலே வரும். பொங்கி வரும் பாலில் சிறிது தண்ணீர் தெளிக்க தன்னை விட்டு சென்ற தண்ணீர் தன்னிடம் திரும்பியதும் பால் கோபம் தணிந்து பாத்திரத்தில் அடங்கும். கணவன் மனைவி உறவு எப்படி இருக்க வேண்டும்? கணவன் பால் எனில் அதில் கலக்கப்படும் தண்ணீரை போல் இருந்திட வேண்டும் மனைவி.
அணைப்பதும் அடங்குதலுமே வாழ்க்கை.
கணவனும் மனைவியும் ஒருவருக்குள் ஒருவர் அடங்கி இருக்கும் வரையில்தான் குடும்பம் நெருப்பு அணையாமல் இருக்கும்.
கணவன் மனைவி புரிந்து கொள்ளும் காலம்.
பாடலின் தயாரிப்பு கனேடிய தமிழ் காற்று. பாடலின் தயாரிப்பு கனேடிய தமிழ் காற்று. பாடலின் தயாரிப்பு கனேடிய தமிழ் காற்று.
கணவன் மனைவி உறவு எப்படி இருக்க வேண்டும்? கணவன் பால் எனில் அதில் கலக்கப்படும் தண்ணீரை போல் இருந்திட வேண்டும் மனைவி.